நம்ம ராஜா இப்படி எல்லாம் இருக்கிறதுனால நம்ம என்னெல்லாம் கர்த்தருக்கு நம்ம பண்ணணும், நம்ம ராஜாக்கு திருப்பி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றாரு. இந்த ஏழாவது வசனத்துல இருந்து அஹ் இருபதாவது வசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னா நம்மளுடைய ராஜா எப்படி இருக்கிறாரு அப்படின்றத அவர் சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு? கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அது கொஞ்சம் கொஞ்சம்லாம் இல்ல, மன இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும். அவர் தெரிஞ்சிருக்கு, இவங்களை வந்து நான் ஒரு தடவை மன்னிச்சு இவங்களுக்காக நான் ஒரு தடவை சிலுவை சிலுவையில் அறையப்பட்டா பத்தாது, இவங்க திருப்பி திருப்பி பாவம் செஞ்சுட்டு என்கிட்ட வந்து நிப்பாங்க, அதனால எனக்கு என்ன வேணும், நீடிய சாந்தம் வேணும் அப்படின்னு சொல்றாரு.
மிகுந்த கிருபை,
மிகுந்த கிருபை உள்ளவருமா இருக்கிறாராம். நம்ம ஒவ்வொரு தடவை தெரியாம நம்ம செஞ்சுட்டு போய் கர்த்தர்கிட்ட நம்ம ஆஹ் உட்கார்ந்து முழு மனதோட நம்ம மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் எப்படி இருக்கிறார்? நம்மள கிருபையா மன்னிக்கிறவரா இருக்கிறார்.
கிருபை,
இப்போ இந்த உலகத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பேரண்ட்ஸா இருக்கோம். நம்ம பிள்ளைங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த தண்டனை கொடுத்தா, பனிஷ்மெண்ட் கொடுத்தா மட்டும் திருப்பி அவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தண்டனை கொடுப்போம்.
பனிஷ்மெண்ட்.
ஆனா நம்ம கர்த்தர் எப்படி இருக்கிறார்? கிருபை உள்ளவரா இருக்கிறார். கிருபையா இருந்து நம்மளை மன்னிக்கிறவரா இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர்.
ராஜா
அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. அவர் யார் மேல தயவுள்ளவரா இருக்கிறாரா? எல்லார் மேலும் தயவுள்ளவரா இருக்கிறார்.
எல்லார் மேலும்
நான் வந்து இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான் தயவா இருப்பேன், ஆஹ் என்னுடைய பிள்ளைகளாகிய யாக்கோபின் புத்திரர்களுக்கு மட்டும்தான் நான் தயவா இருப்பேன்னு இல்லாம எல்லா ஜாதிகள் மேலும் எல்லா ஜனத்தின் மேலும் எப்படி இருக்கிறார்? தயவுள்ளவரா இருக்கிறார். அப்புறம் பதினாலாவது வசனத்துல கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா.
Amen.
யாரை தூக்கி விடுகிறாரா?
விழுகிற யாரையும்
எல்லாரையும், விழுந்த யாவரையும், மடங்கடிக்கப்பட்ட எல்லாரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில் நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். இந்த உலகத்துல ஒரு ராஜா இருப்பார். அந்த காலத்துலதான் ராஜா சிஸ்டம் தான் இருந்துச்சு. அப்போ ஒரு ராஜா நல்ல ராஜானா அந்த ஜனங்கள் எல்லாம் என்ன எதிர்பார்ப்பாங்க? ராஜா எப்போ வருவாரு, ராஜா அவர் வந்து நல்லது பண்ற ராஜாவாவே இருந்தா எல்லாரும் அவங்கள நோக்கிதான் இருப்பாங்க. ராஜா வந்து எப்போ நம்மளுக்கு இந்த நல்லதை செய்வாரு, அந்த நல்லதை செய்வாருன்னு சொல்லிட்டு ஜனங்களுடைய கண்கள் எல்லாம் யாரை நோக்கி கொண்டிருக்கும்? அந்த ராஜாவை தான் நோக்கி கொண்டிருக்கும். ஆனா இந்த ஜனங்கள் மட்டும் இல்ல, அவர் படைச்ச எல்லா கிரியைகள், எல்லா ஜீவன்கள், மிருகங்கள் சரி, இந்த செடி கொடிகள் சரி, ஊரும் பிராணிகள் எல்லாமே, எல்லா ஜீவன்களும் யாரை நோக்கி கொண்டிருக்கிறது? தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தர் தமது வழிகளில் எல்லாம் நீதியுள்ளவரும் தமது கிரியைகளில் எல்லாம் கிருபையுள்ளவருமாய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அது எப்படியா உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
உண்மையாய்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளே நிறைய சாட்சிகள் கேட்டிருக்கிறோம். கர்த்தர் வந்து நம்ம நார்மலா கூப்பிட்டாலே கர்த்தர் கேட்கிறவரா இருக்கிறார். உண்மையா நம்ம மனசுல ஜெபம் பண்ணி, கர்த்தாவே எனக்கு இந்த வேதனை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இந்த வேதனையை என்னை விட்டு நீக்கி போடுங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும், இந்த பலவீனத்தை என்னை விட்டு நீக்கி போடுங்கன்னு உண்மையா நீங்க வந்து ஒரு மணி நேரம் நான் உட்கார்ந்து கர்த்தர்கிட்ட கர்த்தாவே கர்த்தாவே பிளீஸ் ஏசப்பா, எனக்கு இந்த தலைவலி போகணும், எனக்கு இந்த காசு தாங்க, எனக்கு இந்த பிரச்சனை போகணும்னு ஒரு மணி நேரம் நீங்க முட்டி முட்டி மனசுக்குள்ள உண்மையா இல்லாம ஜெபம் பண்ணாலும் ஒண்ணுமே நடக்காது. ஒரு அஞ்சே நிமிஷம் உண்மையா மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு நான் விசுவாசத்தோட நான் கர்த்தர்கிட்ட கேட்கிறேன், இந்த அஞ்சு நிமிஷம் நான் இப்ப உட்கார்ந்து கர்த்தர்கிட்ட கேட்பேன், அடுத்த நிமிஷம் எனக்கு சுகமாகணும்னு
ஆண்டவரே வந்துட்டார்.
ஆமென்.
விசுவாசத்தோட நீங்க உட்கார்ந்து பாருங்க. உண்மையா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, கர்த்தர் கண்டிப்பா விடுதலை தருகிறவரா இருக்கிறார்.
சக்தி தருவார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து, யாரோட விருப்பத்தின்படியா? பயந்தவர்கள்.
பயந்தவர்கள், கர்த்தருக்கு பயந்தவர்கள்.
இப்ப நாமெல்லாம் யாரு கர்த்தருக்கு பயந்தவர்களா இருக்கிறோம். நம்மளோட விருப்பத்தின்படி அவர் செய்கிறவரா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த உலகத்துல யாராவது அப்படி பண்ணுவாங்களா? என்னதான் நான் எங்க அம்மாவுக்கு பயந்தாலுமே எங்க அம்மா என்ன யோசிப்பாங்க, நான் என் பிள்ளைக்கு என்ன நல்லது நினைக்கிறேனோ அதுதான் நான் செய்வேன், அவ கேட்கறது என்னால செய்ய முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
அதுதான் நடக்குது.
ஆனா கர்த்தர் என்ன சொல்கிறார், என் பிள்ளை எனக்கு பயந்துருக்கிறா, அதனால அவளுக்கு என்ன நல்லதோ அவ என்ன விரும்புறாளோ அதை நான் தருவேன்.
உங்களுடைய விருப்பத்தின்
கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு அருளியும் செய்வார்.
உனக்கு தந்தையும் உன்னுடைய ஆலோசனையெல்லாம் நிறைவேறும்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்களுக்கு பயந்தவர்களுக்கு அவர்களுடைய விருப்பத்தின்படி தருகிற தெய்வமா இருக்கிறார். அந்த ராஜா மாதிரி யாராச்சும் இந்த உலகத்துல இருப்பாங்களா?
நடத்துறாரு ராஜா.
கிடையவே கிடையாது. எவ்வளவு பெரிய ராஜா அவரு. நம்ம உட்கார்ந்து உண்மையா ஜெபம் பண்ணும்போது நமக்கு சமீபமா இருக்கிறார்.
இஸ்ரவேல் ராஜா ஸ்தோத்திரம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயந்தவங்களுக்கு நம்மளோட விருப்பத்தின்படி நமக்கு பலன் அளிக்கிறவரா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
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 கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும், கர்த்தர் யாருக்கு அன்பு கூறுகிறவங்க, அவருக்குள்ள அன்பு கூறுகிறவங்களுக்கு எல்லாத்தையுமே நடத்தி தருகிறவரா இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்த அன்புன்றதுல கர்த்தர் சொல்கிற ஒரே ஒரு பிரதான கட்டளையே அதுதான் அன்பு. என்னிடத்துல நீங்க அன்பா இருக்கணும். அந்த அன்புல என்ன இருக்கு? இப்ப நம்ம கர்த்தர் மேல அன்பா இருக்கிறோம்னா இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லார் மேலயும் நம்ம அன்பை வெளிப்படுத்தணும்.
எல்லா கட்டளை
அதுதான் அந்த பிரதான கட்டளை. என்ன நேசிப்பதை போல பிறனையும் நேசிப்பாயாக.
போல பிறரையும் நேசி.
ஹல்லேலூயா.
அந்த மாதிரி நம்ம நேசிக்கும் போது நம்மளுக்குள்ள எந்த விரோதமும் இல்லாம, ஆஹ் நான் கர்த்தர் கிட்ட அன்பா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரங்க கிட்ட பேசுறது இல்ல, பக்கத்து வீட்டு கூட சண்டை, எதிர் வீட்டு கூட சண்டை, அந்த மாதிரி இருந்தாதான் கர்த்தர் நம்மள நோக்கி கூட பார்க்க மாட்டார். கர்த்தர்ல அன்புல இருக்கிறன்றது நம்ம எப்படி தெரிவிக்கணும்? எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சமாதானமா இருந்தது, எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கிறதுலதான் நம்ம அதை வெளிப்படுத்திக்கிறதா இருக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
Amen.
So, நம்மளோட ராஜா எப்படி இருக்காருன்றத பார்த்தோம். ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து அன்பா இருக்கிறார், பயந்தவர்களுக்கு அவருடைய விருப்பத்தின்படி செய்கிறார், எல்லா ஜீவன்களுக்கும் பதிலளிக்கிறவராக இருக்கிறார். நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தாவீது சொன்னார். சோ இப்படி இருக்கிற ராஜாக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்ப இந்த உலகத்திலேயே வந்து இப்போ எலெக்ஷன் வரும்போது ரெண்டு கட்சி நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்க வந்து இவங்க இப்படி எல்லாம் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு கூட அந்த லீடர்ஸ்க்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த ஃபாலோவர்ஸ் என்ன பண்றாங்க? என் தலைவன் என் தலைவன் உலகத்துல இருக்க எல்லாத்தையுமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என் தலைவனுக்காக நான் இதை செய்யறேன், நான் அதை செய்யறேன்னு இந்த உலகத்துல இருக்கவங்களே செய்யும் பொழுது ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு எவ்வளவு செய்கிறார், நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறார்.
Amen.
அப்ப நம்ம அவருக்கு என்னெல்லாம் செய்யணும்?
Hallelujah.
ஆமென். ஹல்லேலூயா. முதலாவது வசனத்துல ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு நல்லது செஞ்சாரு, அதனால நான் அவரை ஸ்தோ- ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நான் கேட்டதை எனக்கு தந்துட்டாரு, அதனால நான் ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் இல்லாம எந்த கஷ்டமா இருந்தாலும் இப்ப வந்து கையில சுத்தமா பணம் இல்லை, நாளைக்கு என்ன கதை அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஆனாலும் கர்த்தாவே என்ன இந்த நேரத்துல நீங்க ஜீவனோட வச்சிருக்கீங்க, சுகத்தோட வச்சிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். நாளை நாள் குறிச்சு நான் கவலைப்பட போறதே கிடையாது. என் தேவன் என்னை இப்போ நல்லா வச்சிருக்காரு, அதுக்காக ஸ்தோத்திரம்னு எந்த நேரத்திலயும் எல்லா சமயத்திலயும் நம்ம கர்த்தருக்கு ஸ்தோ- ஸ்தோத்திரம்.
Amen.
அதுக்கு எவ்வளவு தடவை நம்ம thanks சொல்லணும்.
Amen.
ஆமென். ஹல்லேலூயா. நம்மளுடைய Thanks எல்லாம் இந்த துதிகள் மூலமா கர்த்தருக்கு நம்ம செலுத்துகிறவர்களாய் மாற வேண்டும்.
Hallelujah.
ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள். ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா. மூன்றாவதாக நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வல்லமையின் செய்கைகளை அறிவிக்கிறவர்களாக இருக்கணும். இந்த ராஜ்யம், இந்த நம்மளோட கிங்டம் இப்போதைக்கு எது? கர்த்தர் வர வரையிலும் நம்மளுடைய ராஜ்யம் இந்த சபை தான். இந்த சபைக்குள்ள நம்ம அதிகமா ஜெபிச்சு துதிச்சு கர்த்தர் வந்து நம்மளுக்கு கிருபைகளையும் மகிமையான அஹ், மகத்துவமான அதிகாரத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த காலத்துல அந்த அப்போஸ்தலர்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்தாரு? அவர் நாமத்தின் மூலமா நீங்க பேய்களை ஓட்டுவீங்க, நோய்களை சுகமாக்குவீங்க, விடுதலைகள், அற்புதங்கள், அடையாளங்களை பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரம் நமக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த அதிகாரத்தை நம்ம ஜெபித்து கர்த்தரை துதிச்சு அதை பெற்றுக்கொண்டு அதை நம்ம அ- அநேகருக்கு காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளை குறித்து பேசுவேன்.
Amen.
நாலாவது, அவருடைய அதிசயமான கிரியைகளை குறித்து பேசணும். இப்ப நம்ம கிட்ட யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காராங்க, இல்ல நம்ம அவங்க கிட்ட போறோம்னா சும்மா பேசுவாங்க, எல்லாமே பேசிட்டு இதோட ஏதாவது கனெக்ட் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்து என் தேவன் எனக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி அதிசயத்தை கர்த்தர் எனக்கு செஞ்சிருக்காருன்னு சான்ஸ் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்ம சொன்னோம்னா, என்னடா இவங்க நம்ம இந்த உலகத்துல இருக்கோம், இவ்வளவு சம்பாதிக்கிறோம், இப்படி இருக்கோம், ஆனா அவங்க கிட்ட எதுவுமே இல்ல, அடுத்த வேளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரியல.
Amen.
ஆனா இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, கர்த்தருக்குள்ள இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளவு அதிசயத்தை யார் செய்யறதுன்னு அவங்களுக்கே ஆச்சரியம் வரணும்.
ஆமா சாமி.
முதலாவது நம்மளுடைய வாழ்க்கையின் மூலமா நம்ம கர்த்தரை ரிஃப்ளெக்ட் பண்றவர்களாக இருக்கணும். முதல்ல நம்ம அந்த அதிகாரத்தையும் மகிமையும் பெற்றுக்கொண்டு அதன் மூலமா அநேகர்களை ரட்சிக்கிறவர்களாக நம்ம மாற வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஐந்தாவது, ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள், உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். யார் விவரிக்கணும்?
நான்
சபையாகிய நாம கர்த்தருடைய மகத்துவத்தை விவரிக்கிறவர்களாக இருக்கணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அநேகமா இன்னும் நிறைய நேரம் கர்த்தர் கூட ஸ்பெண்ட் பண்ணி கர்த்தரை துதிச்சு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தையும் மகிமையும் நம்ம பெற்றுக்கொண்டு சபையாகிய நாம் எப்படி இருக்கணும்? விடுதலை அளிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பாஸ்டர் கிட்ட போய் ஜெபம் பண்ணாதான் எனக்கு விடுதலை வரும்னு கிடையாது.
விடுதலை.
நம்ம ஜெபிச்சு அநேகர்களை சுகப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி மாறுவதற்கு நம்ம நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து கர்த்தர் கிட்ட கேட்கும் பொழுது, உண்மையா கர்த்தர் கிட்ட கேட்கும் பொழுது கர்த்தர் தருகிறவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். இந்த
ஆமென்.
ஹல்லேலூயா.
சங்கீதத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹalleluya.